பெரியவரே, கிழவனாரே, கடைசாம எடுத்து வந்திருக்கேன், சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
எதை பாத்துறா கிழவன்?
சாமி பூ போட்டு நீங்க அதாங்க.
ஆமாண்டா, சாமிக்கு பூ போட்டா கிழவன், மாமிக்கு பூ போட்டா குமர. பெரிய கண்டுபிடிப்பு. இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும். மகனே, உன்னை நான் பொடி போட்டிருப்பேன். லிஸ்ட் எடுத்து படுறா.
காணா பருப்பு மூணு கிலோ, மூணா பருப்பு ரெண்டு கிலோ, பீனா பருப்பு நாலு கிலோ, தூணா பருப்பு அஞ்சு கிலோங்க.
இருடா. கானா பருப்புனா கடல பருப்பு, மூணா பருப்புனா முந்திரி பருப்பு, அது என்னது பீனா பருப்பு?
பிஸ்தா.
பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா? சத்தியமா இது என் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல, எங்கேயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடம் மாதிரி கொண்டு வந்துட்டேன்.
தம்பி தம்பி அங்கே வைப்பா. என்னங்க நீங்க வந்த சரக்க திருப்பி அனுப்புறீங்க?
பருப்பெல்லாம் கிலோ கணக்குல வந்திருக்கு, அதான் திருப்பி அனுப்புறேன்.
தம்பி நீ போப்பா.
போடா, மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி.
என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல, அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன்.
என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முழுசு முழுசா வந்திருக்கு. அதாண்டி நல்ல வாயை சம்பாதிக்கிறத நார வாயை திங்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிறத உன் தம்பி திங்கிற இருக்குதே.
தம்பி தம்பி தம்பிங்கிறீங்களே தவிர நாளைக்கு அவன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறானே, அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள்ளை வர்றாங்கன்னு சொன்னா ஆட்டை பிடிக்கலாமா கோழியை பிடிக்கலாமான்னு பத பதப்பாங்க. இங்க என்னடான்னா ஒரு சிட்டுக்குருவிக்கே வழியை காணும்.
சிட்டுக்குருவியா? உன் தம்பிக்கு கழுகே பத்தாதுடி. எப்பா கோபிகிருஷ்ணா, உனக்கு மாலையெல்லாம் போட்டதே, கருணையே இல்லையே. என் மேல உனக்கு என்னப்பா காண்டு? நீ என்ன சிரிக்கிற? உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா? நானே கொடுக்கறேன்.
ஏகா ஏகோ மாமா மாமா போயிட்டியா மாமா? என்கிட்ட சொல்லாம இல்லாம போயிட்டியா மாமா? ஐயோ, மாலை போட்டு வரவேற்பேன்னு நினைச்சேன், இப்படி மாலை போட்டு செவுத்துல தோகிறிய மாமா. எங்க அக்கா மூஞ்சில எப்படி மாமா முழிப்ப?
லட்சுமிபதி லட்சுமிபதி அன்பா உன் இனிமையான குரல்ல என்ன கூப்பிடுவியா மாமா? இனிமே யார் மாமா என்ன கூப்பிடுவாங்க?
ஏய் லட்சுமிபதி, நான் தான்டா கூப்பிட்டேன். அடே
மாமா
எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க. ஒக்கா கழுத்துல நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன். தாலியை எல்லாரும் கட்டுவாங்க, அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன். அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா? ஏன் திட்டம் போட்டே வந்துட்டியா?
என்னங்க
அக்கா
வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க?
யாரு நானா தகராறு பண்றேன்? ஆமாண்டி, இந்த வீட்டுல நான் தானே இடிச்சு வாயேன். எல்லாரும் என் வாயவே வந்து கிண்டுங்க.
அக்கா இது எனக்கா?
ஆமாப்பா.
மாமா இது எனக்கா?
இது உனக்கு, இது உங்க அக்காவுக்கு. ஆமாண்டா, அவ சைவம், நீ அசைவம்.
ஐயோ, உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிடுங்க போங்க.
கஸ்தூரி, உன் தம்பி தானே?
எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமி?
நீ ஆர்த்தி சுத்துற வேகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஏங்கா யார் அந்த குடுகுடு ஆத்மா?
எதிர்த்து விட்டு மாமி, அடிக்கடி வந்துட்டு போவாங்க.
ஆ கஸ்தூரி, நீ டிவில ஒளி ஒளி இருக்கு, தனலட்சுமிக்கு ஞாபகப்படுத்து.
சரி மாமி.
ஆமாக்கா, நானும் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன். எங்க நம்ம தனலட்சுமி?
லீவ் லெட்டர் கொடுத்துட்டேன். என்னடி இவ இந்த ஓட்டம் ஓடுறா? அவளா ஓடுறா, அவளை புடிச்சிருக்கிற மாமா அவளை அப்படி ஓட வைக்குது.
ஏய் யாரது?
நான் தான் மாமா தனலட்சுமி.
எப்ப வந்த?
நீங்க மஞ்சள் பூசும்போதே வந்துட்டேன்.
மஞ்ச. ஏய் என்ன இப்படி வளர்ந்துட்ட? நீ வளர்றதுக்கு உங்க அப்பா ஏதாவது ஸ்பெஷல் டானிக் வாங்கி கொடுக்கறாரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்பதான் நான் பெரிய பொண்ணாயிட்டேன்ல.
அதான் பார்த்தாலே தெரியுது.
ஐயோ மாமா, இந்த சோப் பிரஷ் என் பிரஷ்,
இது உங்க அப்பாவது?
எங்க அம்மா பிரஷ். அப்பா அதுலயே வளர்க்குவாரு.
நீ சேர்த்து வளர்க்க வேண்டியதுதானே?
அவங்க புருஷன் பொண்டாட்டி ஒரே பிரஷ்ல வளர்க்கலாம், நான் எப்படி அதுல வளர்க்குறது?
சரியான கஞ்சம் கொடுப்போம். சரி சரி, உங்க அப்பா கிட்ட சொல்லி எனக்கு ஒரு பிரஷ் வாங்கி கொடுக்க சொல்லு.
இதான் உன் ஸ்கூல் ட்ரெஸ்ஸா?
ம், எப்படி இருக்கு மாமா?
ம், ஒரு மார்க்கமாவே இருக்கு.
லட்சுமிபதி சாப்பிடுவாப்பா.
சாப்பிட்டுருவோம்.
என்னங்க என்னங்க என்னங்க, இதுல உட்காருங்க.
அதுல நான் உட்கார மாட்டேன், சோறு கொஞ்சமா இருக்கு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன்.
இது என்னடி இது அநியாயமா இருக்கு? இந்த வீட்டுல நான் நினைச்ச இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? போடி. இது அநியாயம், அக்கிரமம். இத கேட்பாரு யாருமே இல்லையா? சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடி இருக்கு. ஏண்டி அவனுக்கு ஆறு முட்டை, எனக்கு அரை முட்டையா? சம்பாதிக்கிறது நானு, சாப்பிடுறது அவனா?
ஓ,
என்னடா அது
ஆட்டுக்கால் சூப்பு. அக்கா மாமா கொடுக்கல?
சூப்பா? டேய், உங்க அக்காவுக்கு சூப் வைக்க தெரியுங்கிறதே நீ வந்ததுக்கு அப்புறம் தான்டா எனக்கு தெரியுது. ஏண்டி என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வாசனையாவது எனக்கு நீ காட்டியிருக்கிறியா?
மாமா சூப்பு சூப்பர், மோந்து பாருங்க.
பாத்தியாடி, உன் தம்பி என்ன மோந்து பார்க்க சொல்றான். நான் என்ன நாய் பரம்பரையா?
இந்தாங்கம்மா, பழம் வறுத்தாச்சு.
நீயே கொண்டு போய் வெய்யுமா.
அம்மாடி, உன்னை பெத்து வளர்த்ததுக்கு இதானா மிச்சம்? ஏன் இதையும் அவனுக்கே வச்சிரா?
தானோ கொஞ்சம் உப்பு போடு. கை எச்சில இருக்குன்னு தானே ஒண்ணு போட சொன்னேன், போடு.
இல்லைங்க மாமா, உப்பு போட்டா உறவா இருந்துடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆஹா, அப்ப பருப்பு போட்டா பாசம் போயிடுமா?
உப்பு போட்டா உறவு அருந்துருமா? அதை கொண்டா இப்படி.
டேய் லட்சுமிபதி, இங்க வாடா.
என்னக்கா
அக்காவா? பெரிய அக்கா. அக்காவை பார்க்க வரும்போது வெறும் கை வீசிக்கிட்டா வருவேன்?
என்னக்கா இப்படி கேட்டுட்ட? மாமா ஒண்ணு ஓஹோன்னு வச்சிருக்காருல நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்படியும் தெரிஞ்சிருந்தா வீட்டுல உள்ளதை அள்ளிட்டு வந்திருப்பனே.
டேய், நான் எனக்காடா கேட்டேன்? உங்க அக்காவுக்கு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கான்னு தெரியும்ல?
ஆமா,
தாய் மாமங்கிற முறையில அவளுக்கு என்னடா வருஷம் வச்ச நீ?
இப்ப என்ன செய்யணுங்கிற?
நீ ஒண்ணும் செய்ய வேணாப்பா. இந்த புடவையே நீயே வாங்கிட்டு வந்ததா சொல்லி அவகிட்ட கொண்டு போய் கொடு.
அப்படின்னா என்ன பொய் சொல்ல சொல்றிய?
பெரிய அரிச்சந்திரன் இவரு, போடா.
அது சரி, எனக்கு ஏதாவது பேண்ட் பிட்டு ஷர்ட் பிட்டு.
டேய் போடா போடா.
மூஞ்சிய பாரு.
ஏன் மாமா தெரியல? ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல, குரல் கொடுத்துட்டு உள்ள வருது.
நீ என்ன புடவை கட்ட போறேன்னு தமுக்கு அடிச்சிட்டு வந்த?
சரி சரி போங்க, வேணா அடுத்த தடவை உங்களுக்கு தெரியப்படுத்த டம்க்கு போடுறேன்.
எப்ப துணி அவுக்க போறேன்னா?
ஐயோ போங்க மாமா, நான் ட்ரெஸ் மாத்தணும்.
நானும் கட்டி விடுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
நான் ஒன்னும் சின்ன பாப்பா இல்ல, எனக்கு கட்டிக்க தெரியும். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
அது சரி, இந்த புடவை புடிச்சிருக்கா பாரு.
எது மாமா, பாட்டி எனக்காக கொடுத்து அனுப்பிச்சாங்களா?
யாரா இவ? புடிச்சிருக்கா இல்லையான்னு பாரு.
நல்லா இருக்கு மாமா.
செலக்ஷன் யாரு? ஐயா தான். உனக்காக நானே பத்து கடை ஏறி இறங்கி பாத்தி எடுத்த புடவை.